வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்து வந்து Vrichika rasi. விருச்சிக ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா they move on quickly. அடுத்து என்ன, அடுத்து என்ன, சரி நடந்து நடந்து போச்சு, ஓகே அடுத்து என்ன பார்க்கலாம், அடுத்து ஆக வேண்டியது பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு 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 விஷயத்தில் அப்படியே இருக்கிறது பிடிக்காது. ஈவன் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஹாப்பி நியூஸாக இருந்தால் கூட ஓகே நல்லது நடந்துருச்சு, அடுத்து அடுத்து என்ன அப்படின்னு பார்க்க they quickly move on அடுத்த விஷயத்துக்கு. அந்த அந்த ஒரு இது ரொம்ப அவங்களுக்கு பெரிய ப்ளஸ் அது. அதே சமயத்தில் நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் வந்து சந்திரன் நீச்சமாகிற ராசி. சந்திரன் நீச்சமானா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து சந்திரனுடைய உயிர்காரகம் பார்த்தா அம்மா. அம்மாவுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மெஜாரிட்டி சொந்த ஜாதகப்படி மாறும். மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா அம்மா கூட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் ஸ்ட்ரெயின்டாகவே இருக்கும். அவங்களுடைய ஜாதகப்படி அது மாறலாம். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதெல்லாம் ஒரு பொது பலன் தான், சரியா? நிறைய பேர் கேட்குறீங்க இந்த மாதிரி எனக்கு நடக்கலையே அப்படின்னு. ஸோ இது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோச்சார பலன்கள் சந்திரன் ராசிப்படி பார்க்குற பலன்லாம் ஒரு 25% தான். மிச்சமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கிற விஷயங்கள், உங்களுடைய தசாபுக்தி, இதை பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து சந்திரன் நீச்சமாகும், அது டிஃபால்ட் இல்லையா? ஆனால் சொந்த ஜாதகத்தில் 4ஆம் இடம் நல்லா வலுத்து இருந்தாலோ, 4வது அதிபதி நல்ல பிளேஸாக இருந்தாலோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப்பாக இருக்காது. அதுக்கான ஒரு இது அது. அதே மாதிரி 4ஆம் இடத்தை குரு நல்லா இருந்து பார்த்தாலோ, திருஷ்டி குருவோடைய பார்வை இருந்தாலோ அதனுடைய பலன்கள் மாறும். ஸோ இது ஒரு பொதுவான பலன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அம்மா கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெயின்டாகவே இருக்கும். அதே சமயத்தில் இன்னொன்று, எமோஷ்னலாக ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருப்பாங்க, ஹை வைப்ரண்ட்டாக இருப்பாங்க. இன்னும் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாக இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டெபிலிட்டி இருக்காது எமோஷ்னலாக. எல்லாரும் நம்மளை பிடிக்கணும்னு நினைப்பாங்க, நம்மளை எல்லாரும் பிடிச்சிருந்தா பெட்டர்னு நினைப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வெளியில் சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி ஒரு மாதிரி எமோஷ்னலாக அவ்வளோ ஸ்டேபிளாக இருக்க தெரியாது அவங்களுக்கு. எப்படி தேள் வந்து விருச்சிகம் வந்து தேள் தானே, தேள் வந்து என்ன பண்ணுனாக்கா அது சும்மா இருக்க முடியாது. அதுக்கு ஐயோ எல்லாம் நல்லா போச்சுன்னா கூட பார்த்தீங்கன்னா நமக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஐயோ என்ன எல்லாம் நல்லா போகுது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தேள் நம்ம கொட்டிக்கிற மாதிரி சும்மா இருக்காது தேள். எதுவும் லைக் ஸ்டிங் பண்ணுறதுக்கு இல்லைன்னா அதுவே நம்மளை இது பண்ணிட்டு ஒரு பெயினை இது பண்ணிக்கும் இல்லையா? அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே ஒரு ஒரு எமோஷ்னலாக ஒரு இதை ஏற்படுத்திப்பாங்க. ஐயோ இது இப்போ நல்லா போயிட்டு இருக்கே டைமு, ஏதாவது கெட்டது நடந்துருமோன்னு பயப்படுவாங்க. தேவையில்லாத ஒரு குழப்பம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சமாகும் போது நடக்கும்.
எகெயின் இது ஒரு பொது பலன், சரியா? பட் அடுத்து எப்படி இருக்கும்னு பார்ப்போம். அடுத்த ஒரு வருட காலம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனிலேருந்து ஒரு ரிலீஃப் அவங்களுக்கு. அது வந்து பெரிய ரிலீஃப். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் அர்த்தாஷ்டம சனி ஒர்ஸ்டாக இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டமம்ன்றது 4ஆம் இடம் இல்லையா? 4ஆம் இடம் கும்பராசியாக போயிடும். கும்பத்திலேருந்து சனி பகவான் 10ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறது வந்து ரொம்ப வக்கரமாக இருக்கும். ஸோ அவங்க பல கஷ்டப்பட்டிருப்பாங்க. லாஸ்ட் 2.5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, ஜாப் எல்லா ரிலேட்டட்லையும் எல்லா விஷயத்துலையும் பயங்கர கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுலேருந்து இப்போ நல்ல ரிலீஃப் கிடைக்கும், சரியா? ஆனால் 5ஆம் இடத்துக்கு போகிறது அப்படியே 100% பர்ஃபெக்டாக இருக்காது. ஏன்னா 5ஆம் இடம்ன்றது இந்த அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்கும். வாங்கினாலும் போன அர்த்தாஷ்டம சனியில் அந்த அளவுக்கு படித்தின அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தாது. அதுலேருந்து கண்டிப்பான ரிலீஃப் தான். குரு வந்து 7லேருந்து 8க்கு போகிறார். 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயராக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது ஒரு ப்ரொடெக்ஷன் தான். 7ஆம் இடம்ன்றது குரு வந்து நேர ராசியை பார்க்கறது ஒரு ப்ரொடெக்ஷனாக இருந்தது. இப்போ மூவ் பண்ணி 8ஆம் இடத்துக்கு போகிறது அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நல்ல விஷயம் கிடையாது. அது என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு போகிற குரு வந்து வம்பு வழக்கு, கீழே விழுந்து அடிபடுறது இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணும். கேர்ஃபுல்லாக இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்க முடியும், சரியா? ஏன்னா என்றைக்குமே குரு வந்து ஒரு ஒரு எந்த இடத்துக்கு போகிறாரோ அந்த இடத்தினுடைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் வளர்த்து விடுவார். ஸோ 8ஆம் இடம்ன்றது ஒரு துஸ்தானம்னு சொல்லுவாங்க. So it's not a very good place. But குருவுடைய பார்வை எந்த இடத்துல இருந்தாலும் நல்லது பண்ணும், சரியா? 8ஆம் இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ வருமானத்துக்கு பிரச்சனையே கிடையாது, வருமானம் சூப்பராக இருக்கும், சரியா? நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன திடீர்னு எங்கேயா போய் மோதிப்போம், விழுந்துருவோம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அடிபடும், மேலேருந்து கீழே தடுக்கி விடுறது, இந்த மாதிரி விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது தான் இந்த 8 பிளேஸை ப்ரொடெக்ட் பண்ணும் நம்மளை, சரியா? Always cautious. இந்த அஸ்ட்ராலஜியே நமக்கு எப்படி ஒர்க் ஆகும்னா, ஓ இந்த டைம் நமக்கு வந்து இப்படி இருக்கா, ஸோ கேர்ஃபுல்லாக இருப்போம், ஓகே இது இப்படி சொல்லியிருக்காங்களா, கேர்ஃபுல்லாக இருப்போம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற குரு அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக 12ஆம் இடத்துல, 12ஆம் இடம் போச்சுன்னா நமக்கு வந்து நல்ல இது வரும், பீஸ்ஃபுல்லாக sleep, you will sleep peacefully, குழப்பம் இல்லாமல் தூங்குவீங்க. டெய்லி நைட்டு போய் படுக்கும்போது whatever happens will sleep happily. அது ஒரு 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 நல்ல விஷயம். அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற நல்ல அந்யோன்யம் கூடும் 12th house பெட்டராக இருந்ததுன்னா. அதே சமயத்தில் 2ஆம் இடம் பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வருமானம் நல்லா இதுவாகும். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால 4ஆம் இடத்துல ஏற்கனவே 4ஆம் இடத்துல ராகு இப்போ இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அம்மாவோடைய ஹெல்த் எல்லாம் இது பண்ணோம். ஆனால் குருவோடைய பார்வை இப்போ இருக்கிறதுனால அடுத்த ஒரு வருஷத்துக்கு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஸோ அது வந்து நல்ல விஷயம். சரியா? ராகு நாள்ல இருந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து குழப்பத்தை கொடுத்து அம்மாவோடைய ஹெல்த்ல இருந்து கொஞ்சம் இது கொடுத்தாலும் குருவுடைய பார்வை அதிலிருந்து கொஞ்சம் நிவர்த்தி, சும்மா வரா மாதிரி வரும், அப்படியே விலகிடும். ஸோ அது ரொம்ப ஒரி பண்ணாமல் இருக்கலாம். ஓகேவா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 4ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால இன்கேஸ் நீங்கள் சொத்து புதுசாக ஏதாவது ஒரு வாகனம் வாங்குறதா இருந்தால் கூட, இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு யூஸ்டு வெஹிக்கிள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய வாகனம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க, இன்ஸ்பெக்ட் பண்ணி வாங்குங்க. ஏன்னா நல்ல பளபளன்னு இருக்கும். ராகு பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு, அதுலேருந்து எடுத்துருவார். ஸோ ஒரு நல்ல பளபளன்னு ஒரு விஷயமா இருக்கும், அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு பெரிய டேமேஜ் இருக்கும். ஸோ ஈவன் நீங்கள் ஏதாவது ஒரு சொத்து வாங்கினாலும் சரி, நிலம் வாங்கினாலும் சரி, அதனுடைய பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வாங்குறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது அந்த விஷயத்தில். சரியா? 10ஆம் இடத்துல கேது. 10ஆம் இடத்துல கேது என்ன பண்ணுவார்னாக்கா அவ்வளோ நல்ல பொசிஷன் கிடையாது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு மிக்சட் பலன் தான் இது. சரியா? இதை கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் மட்டும் சொல்கிறேன். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானம், அது கர்மஸ்தானம். அந்த என்ன பண்ணோம்னாக்கா நம்மளை வந்து கரியரில் வந்து ஏதாவது ஒரு பிளாக்கேஜ் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ சொந்த தொழில் பண்ணாங்கன்னா சொந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிலே இருக்கும். ஐயோ இது நடக்க வேண்டியது தடையாகும். அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ப்ளஸ் ஒரு ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ண வேண்டிய டைம் ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அது நடக்காது, அதில் ஏதோ ஒரு பிளாக்கேஜ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஏன்னா எஸ்பெஷலி கேது சிம்மத்தில் போகிறதுனால அது அவ்வளோ நல்ல பிளேஸ் கிடையாது. Ketu will not be happy there. So சிம்மத்துக்கு போகிறதுனால தலைமை பதவியில் இருக்கிற எஸ்பெஷலி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேவா? ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்களை வந்து தலைமையிலேருந்து வேற ஒருத்தர் உங்களுக்கு பதிலாக போடுறது, இந்த மாதிரி சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. எஸ்பெஷலி மேனேஜர், டீம் லீட்ஸ் இவங்கெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி அடுத்த ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, டீம் லீட் ஆகணும்னு கொஞ்சம் டிலே இருக்கும். ஸோ ப்ரமோஷனுக்கு இருக்கிறவங்களாம் சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணாதீங்க. Be very careful. Work ethics ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேவா? ஒர்க் எத்திக்ஸில் இருந்தால் தான் அந்த நீங்கள் நினைக்கிற ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். இல்லைன்னா ஈஸியாக வந்து அது தட்டி போயிடும். சரி, அடுத்த வருஷம் தான் வரும், ஒரு வருஷம் வேஸ்ட்டு தானே. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. So follow all the work ethics கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. சரியா? மற்றபடி எவ்ரி திங் is good.
சனி பகவான் 5ஆம் இடத்துல போகிறதுல ஒரே ஒரு சின்ன பிரச்சனை, 5லேருந்து 7 பார்ப்பார். ஸோ பார்ட்னர்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் ரொம்ப அந்தந்த அவங்கவுங்கள அவங்கவுங்க இடத்துல வைங்க. பர்சனலாக ஸ்பேஸ் கொடுக்காதீங்க யாருக்கும், ஓகேவா? ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, பார்ட்னர்ஸு, தொழிலில் இருக்கிற பார்ட்னர், இவங்களெல்லாம் வந்து 100% ஓ இவன் தானே, நான் எல்லாம் இவ்வளோ நாளாக பழகிட்டு இருக்கோம், நல்லா பண்ணிவிடுவோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எனி டைம் இதெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக மாறும். ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தான். மனுஷங்களுடைய மனுஷன்றதே they are tuned to be imperfect, ஓகேவா? மனுஷனாக பிறந்துட்டாலே ஓகேவா, அவனுக்கு எப்போ வேணால் புத்தி வந்து கோணம் மாறும் இல்லையா? அதனால உங்களுடைய டைம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அவங்களுடைய டைம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸோ உங்கள் டைம் சுமாராக இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்க கேர்ஃபுல்லாக இருக்கும், சரியா? மற்றபடி வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் விஷயங்கள்லாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயங்கள், ராகு நாளில் இருக்கிறது. நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் சந்நிதி போனீங்கன்னா விளக்கு போடுங்க, நல்லெண்ணெய் விளக்கு, இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு இருக்கார் இல்லையா, அவர் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரபிள் கொடுப்பாருன்னு சொன்னேன் இந்த விஷயத்துங்கள்லாம், எஸ்பெஷலி ஹெல்த் விஷயங்கள், 8ஆம் இடத்தினுடைய துஸ்தான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி தருவார்னு சொன்னேன் இல்லையா? அது கொஞ்சம் நிவர்த்தி ஆகணும்னா மலை மேலே இருக்கிற பெருமாள் கோவில், திருப்பதி மாதிரியோ அந்த மாதிரி மலை மேலே நீங்கள் மேலே ஏறி போய் வழிபடுற மாதிரி இருக்கிற பெருமாள் கோவில்களில் உங்களால் முடிஞ்சதுன்னா போய் நெய் தீபம் போடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற குருவாயூரப்பன் டெம்பிள் அந்த மாதிரி இருக்கிற டெம்பிளுக்கு போய் நெய் தீபம் போடுங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் டைம், சரியா? அதெல்லாம் போட போட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். நீங்கள் அதை நல்லா பார்ப்பீங்க, சரியா? All the best, thank you.